ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வாய்ப்பெண் தான் செய்ய போகிறோம். வாய்ப்பெண் வந் வாய்ப்பெண் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். வாய்ப்பெண் செய்கிறதுக்கு தேவையான பச்சை கோதுமை எடுத்திருக்கிறோம், சீனி, உப்பு, தண்ணி. இப்போ நாங்கள் கோதுமை மாவுக்கு தேவையான அளவுக்கு சீனியை போட்டுக்கொள்ள போகிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறோம். உப்பு வந்து சீனி தன்மையை எடுத்து காட்டுறதுக்காக தான் போடணும். அதில் கொஞ்சமாக போட்டுக்கொண்டா சரி. இப்போ இதை நல்ல வடிவாக கலக்கி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டுக்கொள்வோம். குழச்சி போட்டு பார்த்துட்டு தேவைக்கு விடுவோம். நல்ல வடிவாக கட்டி படாமலுக்கு குழச்சி எடுத்துக்கொள்வோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்வோம். நாங்கள் இப்போ குழச்சி எடுத்து போட்டோம். இப்போ நீங்கள் சட்டிக்குள்ளே போடைக்குள்ள இப்படி விழத்தக்கதாக இருந்தால் சரி. இந்த பதம் ஓகே. இப்படியே நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வைக்க வேணும். வச்சுட்டு அப்புறம் நாங்கள் சுடையக்குள்ள பார்ப்போம். இப்போ நாங்கள் வாய்ப்பனுக்கு கரைச்சி வச்சதற்காக எடுத்து பார்ப்போம். ரெண்டு மணி நேரம் ஆயிட்டுது, வடிவேலம் பொங்கி வந்திருக்குது. இப்போ இதை நாங்கள் பொரிச்செடுத்து கொள்ளுவோம். அடுப்பை போட்டுக்கொள்ளுவோம்.
சட்டியில் வந்து நாங்கள் தேவையான அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் கொதிக்கட்டுக்கும் கொதிச்சாப்புல பார்ப்போம். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் இதை அளவளவான உருண்டையெல்லாம் எடுத்து போட போகிறோம். மாவை பொரிய பார்ப்போம். இப்போ வந்து இதை நாங்கள் அடுத்த பக்கமாக திருப்பி விடணும். அங்கே இதாக இல்லை. இப்போ இதை வந்து நாங்கள் பொரிஞ்சிட்டுது. இதை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். நாங்கள் பொரிச்சு எடுக்கல பார்ப்போம். இப்போ பொரிஞ்சிட்டுது, நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஓகே, நாங்கள் அப்புறம் இதை மிச்சத்தையும் போட்டு எடுத்து போட்டு பார்ப்போம்.
இப்போ பொரிஞ்சிட்டு இதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
இப்படி நாங்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு பொரிஞ்சா போல் எடுத்துட்டு பார்ப்போம், எடுக்க பார்ப்போம். இப்போ பொரிஞ்சிட்டு நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஓகே, நாங்கள் அப்புறம் இதை மிச்சத்தையும் போட்டு எடுத்து போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் வாய்ப்பினெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்க, ஒன்று எடுத்து பிச்சு பார்ப்போம். பாருங்கோ எவ்வளோ நல்லா இருக்குதுண்டு. சின்ன பிள்ளைகள்லாம் விரும்பி சாப்பிடுவீனம். நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டே இதை செய்கிறது. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டே நீங்கள் செய்து வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுங்கோ. ஈவினிங் கடையில் வாங்கி ஏதாவது கொடுக்குறதுக்கு இதுகளை நீங்கள் செய்து கொடுக்கலாம். ஓகே, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம நண்பர்களே. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களோட வீடியோ வந்து நாங்கள் போட போட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அப்போ தான் நீங்கள் எங்களோட வீடியோ எல்லாத்தையும் பார்ப்பீங்கள். ஓகே, நாங்கள் வேறு ஒரு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.